அன்புள்ள அன்பான குடும்பத்தினரே, அன்பான நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, குழந்தைகளே, இளைஞர்களே, நான் அப்போஸ்தலன் P. ஜெயக்குமாரன். இன்று பிப்ரவரி முதல் நாள், 2026ஆம் ஆண்டின் இரண்டாவது மாதம். இது இன்று உருமாற்றங்களின் பிரார்த்தனை. இதற்கெல்லாம் கர்த்தருடைய வேண்டுகோளை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்வதில்லை, மார்ச் மாதத்தின் குறைந்த குளிர்கால நாளில் என்ன செய்யப்பட்டாலும். நாங்கள் தவக்காலத்திற்கான திருப்பலிக்குச் செல்கிறோம், மேலும் 40 நாட்கள் தவக்காலத்தில் சாம்பல் புதன்கிழமையை உங்களுக்கு வழங்க எங்களுடன் இணைகிறோம். நாங்கள் ரோமன் கத்தோலிக்கர்கள், எங்கள் நெற்றியில் கருப்பு களிமண் சிலுவையை அணிந்திருக்கிறோம். முதல் பைபிள் வசனம், பிலிப்பைன்ஸின் பெயர் அத்தியாயம் 4 வசனம் 5, உங்கள் சாந்தம் எல்லா மனிதர்களுக்கும் தெரியட்டும். கர்த்தர் அருகில் இருக்கிறார். பொருள்: விசுவாசிகள் சாந்தம், பொறுமை மற்றும் கருணையுடன் வாழ வேண்டும் என்று பவுல் கற்பிக்கிறார், ஏனென்றால் இயேசு எப்போதும் நமக்கு அருகில் இருக்கிறார். நமது நடத்தை கிறிஸ்துவின் அன்பை பிரதிபலிக்க வேண்டும். குறிப்பாக கடினமான சூழ்நிலைகளில். கர்த்தர் அருகில் இருக்கிறார் என்பதை அறிவது ஆறுதலை தருகிறது மற்றும் பரிசுத்த வாழ்க்கையை ஊக்குவிக்கிறது. பேச்சு வடிவ பலூன் செய்தி: உங்கள் வாழ்க்கை கிறிஸ்துவின் தயவை காட்டட்டும். நீங்கள் மென்மையாகச் செயல்படும்போது, இயேசு உங்களில் வாழ்கிறார் என்பதைக் காட்டுகிறீர்கள். கூப்பிய கைகள் ஜெபம்: கர்த்தராகிய இயேசுவே, சாந்தத்துடனும் பொறுமையுடனும் வாழ எனக்கு உதவுங்கள். என் வார்த்தைகளும் செயல்களும் உங்கள் அன்பை பிரதிபலிக்கட்டும். நீர் அருகில் இருக்கிறீர், என்னை வழிநடத்தி, என்னை காத்துக்கொண்டிருக்கிறீர் என்பதை தினமும் எனக்கு நினைவூட்டுங்கள். ஆமென். கடைசி பைபிள் வசனம், சங்கீதம் 29ஆம் அதிகாரம் வசனம் 11, யெகோவா தம்முடைய ஜனங்களுக்கு பலத்தைத் தருகிறார். யெகோவா தம்முடைய ஜனங்களுக்குச் சமாதானத்தைக் கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். பொருள்: கடவுள் போராட்டங்களுக்கு பலத்தையும், ஆத்துமாவுக்குச் சமாதானத்தையும் தருகிறார். அவர் தம்முடைய பிள்ளைகளை பலவீனமாகவோ அல்லது பயமாகவோ விடுவதில்லை. அவர் அவர்களை பலப்படுத்தி, உள் அமைதியால் நிரப்புகிறார். பேச்சு வடிவ பலூன் செய்தி: நீங்கள் பலவீனமாக உணரும்போது, கடவுள் பலத்தைத் தருகிறார்.
நீங்கள் அமைதியற்றவராக உணரும்போது, கடவுள் அமைதியைத் தருகிறார். கூப்பிய கைகள் ஜெபம். சர்வவல்லமையுள்ள தேவனே, என் பலமாகவும் சமாதானமாகவும் இருப்பதற்கு நன்றி. என் உடல், மனம் மற்றும் ஆவியை புதுப்பித்தருளும். ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உமது அமைதியான பிரசன்னத்தால் என்னை நிரப்புங்கள். நம்பிக்கையுடனும் விசுவாசத்துடனும் நடக்க எனக்கு உதவுங்கள். ஆமென். ஜெபிப்போம். தாய் மரியாளின் ரோஜாவே, போப் லியோ 14ஆம். ஓ மன்னர் சார்லஸ் மூன்று, இன்று பிப்ரவரி, இது 2026ஆம் ஆண்டின் இரண்டாவது மாதம், ஆண்டவரே, எங்களை உமது அன்பினால் நிரப்பும், மன்னிக்கும் அன்பு, மீட்பு அளிக்கும் அன்பு. எங்களை மாற்றும் அன்பு, அதனால் நீர் எங்களை நேசித்தது போல் நாங்களும் மற்றவர்களை நேசிப்போம். நாங்கள் திருவருகை மெழுகுவர்த்திகளை ஏற்றும்போது, உமது ஒளி எங்கள் இருளில் பிரகாசிக்கட்டும். உலகின் ஒளி. சமாதான பிரபு, ராஜாக்களின் ராஜா, கிறிஸ்துவின் பிறப்புக்காக எங்கள் இதயங்களையும் மனதையும் தயார்படுத்தும். கர்த்தராகிய இயேசுவே, வாருங்கள், எங்கள் வீடுகளுக்குள் வாருங்கள். எங்கள் இதயங்களுக்குள் வாருங்கள், எங்கள் உலகிற்குள் வாருங்கள். நாங்கள் உங்களுக்காக எதிர்பார்ப்பு, வணக்கம் மற்றும் நன்றியுடன் காத்திருக்கிறோம். ஆமென். ஒளிரும் நட்சத்திரம் எனது யூடியூப் சேனலை பார்வையிட மறக்காதீர்கள்.